சுருக்கமான சிலுவை பாதை. புதிய வாழ்வின் நம்பிக்கையை வளர்க்க. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் இறைவனே, உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாதையை தியானிக்க இப்போது நாங்கள் ஒன்று கூடியுள்ளோம். உமது அன்பின் ஆழத்தையும் எங்களுக்காக செய்த தியாகத்தின் பெருமையையும் உணர எங்கள் இதயங்களை திறக்கும். இந்த புனித பயணத்தில் உமது அருளால் எங்களை நிரப்பி, துன்பத்திலிருந்து நம்பிக்கைக்கான பாதையில் எங்களை வழிநடத்தும். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். இறைவா, நீதியின் நாயகனே, குற்றமற்ற உமது மகன் அநீதியான தீர்ப்பை பெற்றார். எங்கள் வாழ்வில் தவறான தீர்ப்புகளை வழங்காமலும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் தைரியத்தையும் எங்களுக்கு அளியும். பிறரை குற்றம் சாட்டாமல் மன்னிப்பின் வழியில் நடக்க எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். பொறுமையின் இறைவனே, உமது மகன் எங்களுக்காக கனமான சிலுவையை ஏற்றுக்கொண்டார். எங்கள் சொந்த சிலுவைகளை முறுமுறுப்பின்றி சுமக்கும் பொறுமையை எங்களுக்கு தாரும். வாழ்வின் சுமைகளை ஏற்கும் போது அவற்றின் மூலம் வளரவும் பிறருக்கு உதவவும் எங்களை வழிநடத்தும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். வலிமையின் இறைவனே, உமது மகன் சிலுவையின் பாரத்தால் தரையில் விழுந்தார். ஆனால் அவர் எழுந்து தொடர்ந்தார். நாங்கள் தோல்வியடையும் போதும் பலவீனமாக உணரும் போதும் எழுந்து தொடரும் உறுதியை எங்களுக்குத் தாரும். விழுவது தோல்வி அல்ல, எழாமல் இருப்பதே தோல்வி என்பதை உணர எங்களுக்கு உதவும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். அன்பின் இறைவனே, உமது மகன் தன் துயரில் அன்னை மரியாவை சந்தித்தார். அந்த சந்திப்பில் மௌன ஆறுதலும் அன்பும் பரிமாறப்பட்டது. எங்கள் குடும்ப உறவுகளில் ஆழ்ந்த புரிதலையும் துன்பத்தில் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கும் மனதையும் எங்களுக்கு அளியும். துயரத்தின் போது உறவுகளின் வலிமையை உணர எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். உதவியின் இறைவனே, நிர்பந்திக்கப்பட்ட சீமோன் இயேசுவின் சிலுவையை சுமக்க முன்வந்தார். எங்களுக்கும் பிறருக்கும் உதவும் மனதை எங்களுக்குத் தாரும். தேவைப்படும் நேரத்தில் உதவி கேட்கும் தாழ்மையையும் பிறர் சுமைகளில் பங்கேற்கும் தாராள மனதையும் எங்களுக்கு அளியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிக்கா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இரக்கத்தின் இறைவனே, வெரோனிக்காவின் எளிய செயல் இயேசுவிற்கு பெரும் ஆறுதலை அளித்தது. பிறரின் துன்பத்தை காணும் கண்களையும் செயல்படும் கைகளையும் எங்களுக்கு தாரும். சிறிய கருணை செயல்களின் மூலம் உமது அன்பை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். தாங்கும் இறைவனே, உமது மகன் மீண்டும் விழுந்தார், ஆனால் விடாமல் எழுந்தார். திரும்ப திரும்ப ஒரே தவறுகளை செய்யும் போதும், மீண்டும் மீண்டும் தோல்வியுறும் போதும், நம்பிக்கை இழக்காமல் இருக்க எங்களுக்கு உதவும். விடாமுயற்சியின் வலிமையை உணர எங்களுக்கு தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். தேற்றுதலின் இறைவனே, உமது மகன் தன் சொந்த துன்பத்தின் மத்தியிலும் அழும் பெண்களை ஆறுதல் படுத்தினார். எங்கள் சொந்த துயரங்களை கடந்து பிறரின் வேதனையைக் காணும் இதயத்தை எங்களுக்குத் தாரும். நாங்கள் துன்பப்படும் போதும் பிறருக்கு ஆறுதல் அளிக்கும் அன்பை எங்களில் வளர்த்தருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். உறுதியின் இறைவனே, உமது மகன் முற்றிலும் சோர்வடைந்தும் மூன்றாம் முறையாக விழுந்தும் மீண்டும் எழுந்தார். வாழ்வின் மிக கடினமான நேரங்களில், முற்றிலும் நம்பிக்கை இழக்கும் தருணங்களில் மீண்டும் எழுந்து நிற்கும் ஆற்றலை எங்களுக்குத் தாரும். உமது அன்பின் வலிமையால் எங்களை தாங்கியருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். கண்ணியத்தின் இறைவனே, உமது மகன் பொது இடத்தில் அவமானப்படுத்தப்பட்டார். மரியாதையை இழக்கும் சூழல்களில் உண்மையான கண்ணியம் வெளித்தோற்றத்தில் அல்ல, உள்ளத்தின் தூய்மையில் உள்ளது என்பதை உணர எங்களுக்கு உதவும். எல்லா மனிதர்களின் மாண்பையும் மதிக்கும் மனநிலையை எங்களுக்கு அளியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். தியாகத்தின் இறைவனே, உமது மகன் ஆணிகளால் சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் அந்த வேதனையின் மத்தியிலும் மன்னிப்பின் வார்த்தைகளையே உச்சரித்தார். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை மன்னிக்கும் பெருந்தன்மையை எங்களுக்கு தாரும். வலியின் மத்தியிலும் அன்பின் வழியை தேர்ந்தெடுக்க எங்களுக்கு உதவும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். வாழ்வின் இறைவனே, உமது மகன் எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி உயிர் துறந்தார். அந்த மரணம் எங்களுக்கு புதிய வாழ்வை தந்தது. எங்கள் வாழ்வின் முடிவை பயமின்றி எதிர்நோக்கும் நம்பிக்கையை எங்களுக்கு தாரும். ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ள வாழ்வு வாழ எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். ஆறுதலின் இறைவனே, இயேசுவின் உடல் அன்னையின் மடியில் வைக்கப்பட்டது. மரியாவின் துயரத்தைப் போல அன்புக்குரியவர்களை இழந்த அனைவருக்கும் ஆறுதல் அளியும். இழப்பின் வலியை அனுபவிப்பவர்களுக்கு உமது அன்பின் பிரசன்னத்தை உணரச் செய்யும். துயரத்தின் மத்தியிலும் நம்பிக்கையை காண எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். நம்பிக்கையின் இறைவனே, உமது மகனின் உடல் கல்லறையில் வைக்கப்பட்டது. ஆனால் அது இறுதி அல்ல, ஒரு புதிய தொடக்கத்தின் ஆரம்பமே. கல்லறையில் வைக்கப்பட்ட அவரைப் போல புதிய வாழ்வின் நம்பிக்கையை வளர்க்க எங்களுக்கு உதவும். இருளின் நேரங்களில் விடியல் வரும் என்ற நம்பிக்கையில் காத்திருக்க எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. எங்கள் இறைவனே, உமது மகனின் சிலுவை பாதையை தியானித்து முடித்திருக்கிறோம். அவரது துன்பமும் மரணமும் எங்களுக்கு புதிய வாழ்வை அளித்துள்ளன. துன்பத்திலிருந்து நம்பிக்கைக்கு, மரணத்திலிருந்து உயிர்ப்புக்கு, இருளிலிருந்து ஒளிக்கு எங்களை வழிநடத்தும். எங்கள் அன்றாட வாழ்வில் சிலுவையின் பாடங்களை நினைவில் கொண்டு அன்பு, இரக்கம், மன்னிப்பு மற்றும் தியாகத்தின் வழியில் நடக்க எங்களுக்கு உதவும். விண்ணக மகிமையில் உம்மோடு சேர்ந்து வாழும் நாளை எதிர்நோக்கி நம்பிக்கையுடன் பயணிக்க எங்களை வழிநடத்தும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.